உச்சக்கட்ட கோவத்தில் ரோஹித் சர்மா. ஆமாங்க, நேற்று ரெண்டாவது ஓடியில் இப்படி தோத்துட்டாங்களே அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா ரோஹித் சர்மா அந்தளவுக்கு ஸ்டார்டிங்கில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு ரன் பக்கம் அவரே அடிச்சிட்டார். கில்லு ஒரு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிட்டாங்க. ஆ அப்பா இந்தியா ஜெயிச்சிட்டாங்கடாப்பா, நம்ம தலைவர் வந்து அடிச்சிட்டாரு அப்படின்னு நினச்சாரு. அதுக்கப்புறம் கொடுத்தாங்க பாருங்கள் மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரே முட்டா எல்லாத்தையுமே வச்சு செஞ்சிட்டாங்க. ஸ்ரீலங்கா வந்து இந்தியா மேலே எந்த கோவம் அப்படின்னு தெரில, இப்படி போடுறாங்க பவுலிங்கு, வேறு லெவலில் இருக்குது, சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அப்பா சாமி, இதே மாதிரி தாங்க ஒரு சிசி சீரீஸில் புவனேஷ்குமார் அடித்து இந்தியா வின் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த டைமில் நடக்குமான்னு பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்போ தோனி இருந்தார், இப்போ தோனி இல்லை. அதுதான் ஒரு ரீசனான முக்கியமான ரீசன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த போட்டியில் எப்படி இந்தியா கோட்டை விட்டாங்க அப்படின்னு தெரில. எப்படி ஜெயித்தாங்க ஸ்ரீலங்கா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்படி பவுலிங் போட்டாங்க அப்படின்றது வேறு லெவலில் இருந்துச்சு அவங்களுடைய பவுலிங்கு. இந்தியா என்ன தான் பவுலிங் போட்டு இரநூத்தி நாற்பதுக்கே நிறுத்தினாலையும் அதையும் வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. வேறு லெவல் பவுலிங் உண்மையாக சொல்லணும்னா. அந்த வேண்டேஸ்ன்றவர் என்னமா பால் போடுறாரு, திரும்புது இந்த திரும்புற பக்கம்லாம் விக்கெட்டே அவருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஓவர் வரைக்கும் அவர் விக்கெட் கிடைக்கல. அதுக்கப்புறம் தாங்க எப்போ கில்லு ஆரம்பித்து வச்சாரோ அப்போ இருந்து ஒரு விக்கெட் மழையாக இருக்குது. ஓவருக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்துகிட்டே இருக்கார். இந்திய வீரர்களும் வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க இப்படியே போயிட்டுருக்காங்க. கடைசி வரைக்கும் ஒருத்தரும் ஆடின மாதிரி இல்லை. ஸோ அப்படி தான் நேற்று நேற்று மேட்சை வந்து கோட்டை விட்டாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் நல்லா விளையாண்டுட்டு இருந்தார். அவர் நின்று இருந்தாருன்னா மேபி வந்து மேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக அவரும் விக்கெட் ஆகிட்டார். கண்டிப்பாக அவர் நாற்பத்தி நாலு ரன் அடித்தார். நல்லா குரூசியலான டைமில் நல்லா ப்ரெஷரே இல்லாமல் ஃப்ரீயாக சூப்பராக ஆடினார். பட்டு கடைசியில் வந்து அது கை கொடுக்கல. வாஷிங்டன் சுந்தரும் நல்லா ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினார், பதினஞ்சு ரன் அடித்தார். பட் இருந்தாலுமே அவரும் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருந்தால் மேபி சிவம் துபே மாதிரி அன்றைக்கி கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருந்தால், ஒரு வேளை பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிருந்தால் மேட்ச் வின் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கும். ஆனால் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்தது நேற்று மேட்ச்சில். கண்டிப்பாக இந்தியா வந்து அதை ரேஸ் பண்ணி அடுத்த மேட்ச்சில் வந்து எப்படியும் வின் பண்ணாங்கன்னா ட்ரா தான் ஆக போகுது. எப்படி இருந்தாலும் சீரியஸு கையில் இருந்த மேட்சையும் விட்டாங்க, கையில் இருந்த சீரீஸையும் விட்டுட்டாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு வேளை வந்து அடுத்த மேட்ச்லேயும் டாஸு தாங்க வெற்றியை வந்து டிசைட் பண்ண போகுது. யார் டாஸ் வின் பண்ணுறாங்களோ ஸோ அவங்க தான் வின் ஆக போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இந்தியா கிட்ட பேட்டிங் லைனப்பு இல்லை. என்னதான் ரோஹித் சர்மா வந்து அதிரடியாக ஒரு நாற்பது ஐம்பது ரன் அடித்தாலுமே பின்னாடி ஆடுறதுக்கு ஆளே இல்லைங்க. அதுதாங்க, ஒருவேளை அவர் வந்து அந்த அறுபத்தி நாலு ரன்ன்றது ஒரு நூறு ரன்னாக ஃபினிஷிங் பண்ணியிருந்தாருன்னா மேபி கண்டிப்பாக மேட்ச் வந்து இந்திய பக்கம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் வந்து ரோஹித் சர்மா யாரையுமே நம்ப போகிறதில்லடா, இனிமேல் நானே கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறேன், அவங்கள நம்பி ஒரு புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நினச்சிட்டு தான் இருப்பார். கண்டிப்பாக கம்பீரும் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கார். இவங்கெல்லாம் என்ன தான் கிரிக்கெட் விளாட்றாங்க அப்படின்ட்டு. கம்பீர் வந்த ஃபஸ்ட்டு கோச்சாக வந்த ஃபஸ்ட்டு ஓடிஐ சீரீஸ்லேயே இப்படி ஒரு மொக்கையை வந்து இந்தியா வாங்கி கொடுத்துருக்காரு அவருக்கு. கண்டிப்பாக இது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்தியா இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா கிட்ட போய் பல்பு வாங்காங்க அப்படின்றது தெரியவே தெரியாது. ஸோ நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக மக்களே. ஸோ இந்த இரண்டாவது ஓடிஐவில் இந்தியா என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்காங்க, எந்த இடத்துல மேட்சை விட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா என்ன தவறுகள் செஞ்சுருக்காரு, இந்த பேட்டிங் லைனப்பில் சேஞ்ச் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.